இதுதான் பாருங்கள், இந்த இது மிளகாய், இதே மிளகாய் செடி. இது பாருங்கள், இது என்ன கலரில் இருக்குது. அதே போல் இந்த பாருங்கள், இது நல்லா காரமாக இருக்குங்கிறாங்க, ஆனால் இல்லை, காரம் கம்மியாக தான் இருக்கும். இது மிளகாய் செடி எப்படி நல்லா கிராப்பு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஆனால் இதுக்கு கொஞ்சம் உரம், அடி உரம் கொடுக்கணும். லைட்டாக ஸ்ப்ரே மருந்து, ஒரு மருந்து கொடுக்கணும். இந்த கலரு, இந்த கலரு, கலர் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு கஞ்சி சோறு வச்சா நல்லா சாப்பிடலாம், நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் காரம் கம்மியாக இருக்கும். வீட்டில் வச்சு மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாம்.